Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து இலக்கண பகுதியில் ஒரு டாபிக் வந்து இன எழுத்துக்கள். ஸோ இதில் இருக்க கொஸ்டின்ஸு, டெஃபினேஷன்ஸு, ஸோ எது எது இன எழுத்துக்களாக வரும் அப்படின்றதான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கலான்னு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. இன எழுத்துக்கள் ஃபஸ்ட்டு இன எழுத்துனா என்ன அப்படின்றத பார்க்கலாம். டெஃபினேஷனை, சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் வந்து இன எழுத்துக்கள் என அழைக்கப்படுது. ஒலிக்கும் முறையில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் தான் வந்து இன எழுத்துக்கள் என அழைக்கப்படுது. என்னென்ன வந்து இன எழுத்துக்களாக வரும் அப்படின்றத பார்க்கலாம். ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்களாகும். ஆறு வல்லின மெய் எழுத்துக்கள் இக்கு, இங்கு, இக் கசட தபர, இக்கு, இட்டு, இப்பு, இச்சு, இத்து, இரு. ஓகேங்களா? ஸோ ஆறு வல்லின மெல்லின மெய் எழுத்துக்கள் வந்து ஞஞன நமன மெய் எழுத்துக்கள்னால இங்கு, இன்னு, இம்மு, இஞ்சி, இந்து, இன்னு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இன எழுத்துக்கள். இக்குக்கு இன எழுத்து இங்கு, இங்குக்கு இன எழுத்து இக்கு. ஸோ இப்படி மாறி வரும். இட்டுக்கு இன எழுத்து இன்னு, இன்னுக்கு இன எழுத்து வந்து இட்டு, இப்புக்கு இம்மு, இம்முக்கு இப்பு. ஸோ இது வந்து கண்டிப்பாக ஒரு வார்த்தையிலையோ ஒரு சொல்லையோ பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்களாக இந்த எழுத்துக்கள் தான் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? அடுத்தது, சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்துக்கள் வந்து வரும். மெய் எழுத்துக்களை போலவே உயிர் எழுத்துக்களிலும் இன எழுத்துக்கள் வந்து இருக்கு. உயிர் எழுத்துக்களில் இன எழுத்தா எதை வந்து சொல்றாங்கன்னா குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலையும் வந்து இன எழுத்துக்களாக சொல்றாங்க. இதற்கான எடுத்துக்காட்டு குறில் நெடிலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ குறில் எழுத்தான ஆக்கு இன எழுத்து வந்து ஆ, ஏக்கு இன எழுத்து ஏ, ஓக்கு இன எழுத்து ஓ, ஈக்கு ஈ, ஈக்கு ஐ. ஸோ ஐயும் அவ்வும் வந்து தனி நெடில்கள். ஸோ இதற்கான நம்மளுக்கு இன எழுத்தா எது வருதுன்னா ஐக்கு ஈ வருது, அவ்வுக்கு வந்து ஓ வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆக்கு இன எழுத்தா ஆ வரும், ஆக்கு இன எழுத்தா ஆ வரும். ஸோ குறில் நெடில் ரெண்டுமே வந்து மாறி மாறி இன எழுத்துக்களாக வரும். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பார்த்தோம்? மெய் எழுத்துக்கள்ல கசட தபர ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின மெய் எழுத்துகளும் இன எழுத்துக்களாக வரும் அப்படின்றத நம்ம பேர் வந்து பார்த்தோம். இங்கு இங்கு இந்த மாதிரி வந்து பேர் பார்த்தோம். அதே தான் வந்து உயிர் எழுத்துக்கள்லையும். ஸோ உயிர் எழுத்துக்கள்லையுமே வந்து குறிலுக்கு நெடில் வந்து இன எழுத்தாக வரும், நெடிலுக்கு குறில் வந்து இன எழுத்தாக வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த பாயிண்ட்டு, இதுதான் குறில் எழுத்து இல்லாத ஐ எனும் எழுத்துக்கு வந்து ஈ என்பது இன எழுத்தாக வரும். அதே மாதிரி அவ் எனும் எழுத்துக்கு வந்து ஊ என்பது இன எழுத்தாகும். இது வந்து முக்கியம். ஓகேங்களா? ஸோ குறில் நெடில் நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ I அவ் கேட்டால் தெரியணும். ஐ அப்படின்னா ஈ வருதா ப்ரொனன்சியேஷன். ஸோ அதில் ஐ அப்படின்னா ஈ, ஈ வந்து அதனுடைய இன எழுத்து. ஔ அப்படின்னா ஓ. ஸோ ஓ சவுண்ட் வரனால ஓ வந்து அவ்வுக்கான இன எழுத்து. சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவதில்லை. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா அ, ஆ, இ, ஈ இந்த மாதிரி உயிர் எழுத்துக்கள் ஒரு சொல்லில் வந்து சேர்ந்து வராது. அப்போ எப்படி வந்து இன எழுத்தாக வரும் அப்படின்னா அளபெடையில் மட்டுமே நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் வந்து சேர்ந்து வரும். அளபெடைகள் நம்ம படிச்சிருக்கோம்ல, அதில் மட்டும்தான் இந்த குறிலுக்கான நெடிலும் நெடிலுக்கான குறிலும் வந்து இன எழுத்துக்களாக வரும். இதற்கான எடுத்துக்காட்டு ஓதல், தூவும், தளி. ஓகேங்களா? தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இன எழுத்துக்கள் வந்து கிடையாது. தமிழ் எழுத்துக்களில் இன எழுத்து இல்லாத ஒரே எழுத்து வந்து ஆயுத எழுத்து. இங்கு என்னும் எழுத்தின் பின்னால் கா இன எழுத்தை வரும். இங்கு இக்கு இன எழுத்துக்கள். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கு கா. ஓகேங்களா? ஸோ இங்கு என்ற மெய்யெழுத்துக்கு பின்னால் கா என்ற இன எழுத்தை வரும். இதற்கான எடுத்துக்காட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சிங்கம், தங்கை, தங்கம், பங்கு, மங்கை, திங்கள். ஓகேங்களா? ஸோ இங்குக்கு இனமான கா என்ற எழுத்து இந்த சொற்களில் வந்து இன எழுத்தாக வந்துள்ளது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சு சா. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி நீங்கள் வரிசைப்படுத்தி பாருங்கள். கசட தபர. ஓகேங்களா? ஸோ வந்து ஞஞன நமன. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் தான் இப்படி பாரு, இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இங்குக்கான இன எழுத்து கா வருது. அப்போ இந்துனா சா வரும். ஓகேங்களா? ஸோ இஞ்சு கா இஞ்சு சா இன எழுத்துக்கள் பெரும்பாலும் சேர்ந்தே வரும். மஞ்சள், அஞ்சாதே, வஞ்சம், மஞ்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இட்டு இன்னு, இன்னு இட்டு இரு இன்னும் டா, இன் டா இரண்டும் இன எழுத்துக்கள் பெரும்பாலும் இவை சேர்ந்து வரும். பண்டம், கண்டு, கிண்டி, தாண்டவம், மண்டபம் இது எல்லாம். ஸோ டா அப்படின்னா டா மட்டும் வராது, டா வரிசை வந்து டவ் வரையுமே வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து இது வந்து டாக்கு மட்டும் கிடையாது, சா சௌ வரை வரும். அதே மாதிரி கா வந்து கௌ வரை வரும். அந்த கா வரிசையில் இருக்க எழுத்துக்கள் இங்குக்கு இனமாக வரும். சா வரிசையில் உள்ள எழுத்துக்கள் இஞ்சுக்கு இன எழுத்தாக வரும். இன்னும் இன் வரிசைகள் வந்து இன் என்ற மெல்லினத்திற்கு வந்து டா என்ற வல்லின வரிசைகள் வந்து இனமாக வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்து தா இரண்டுமே வந்து இன எழுத்துக்கள் பெரும்பாலும் இவை சேர்ந்தே வரும். தந்தம், மந்தி, பந்தம், பந்து. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாமா வரும். ஓகேங்களா? ஸோ பாமா இப் என்ற இம், ப என்ற எழுத்துக்கள் இன எழுத்துக்கள். பெரும்பாலும் இவை சேர்ந்தே வரும். கம்பு, பம்பரம், பாம்பு, கம்பி, கும்பம். ஸோ இந்த மாதிரி வார்த்தையில ட்ரை பண்ணி பாருங்கள். இம்முக்கு வந்து பா வந்து இன எழுத்தாக வரும். இன்னு ரா இரண்டுமே இன எழுத்துக்கள். பெரும்பாலும் இவை சேர்ந்தே வரும். சான்று, பன்றி, தென்றல், நன்று. ஓகேங்களா? ஸோ இன்னுக்கு ரா என்பது இன எழுத்துக்கள், இரண்டும் சேர்ந்தே வரும். இடையின எழுத்துக்கள் இடையின எழுத்துக்களுக்கு எழுத்திற்கு அருகில் அதே எழுத்து வந்தாலும் அவை இன எழுத்துக்கள் ஆகும். ஸோ வந்து நம்ம வல்லினம் பார்த்தோம், மெல்லினம் பார்த்தோம். இடையில வந்து இடையின எழுத்துக்கள் வந்து ஆறு இருக்குது. என்னென்னா யரல, வளல. ஸோ இதற்கான இன எழுத்து என்னன்னா இதற்கான இன எழுத்து இந்த இன எழுத்துக்களிலிருந்தே வரும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கொய்யா, ஈயா, ஈ வந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து இடையின எழுத்துக்கள். ஸோ இது வந்து யா என்ற நெடில் வந்து இதற்கு இன எழுத்தாக வந்திருக்கு. தொல்லை, செவ்வாய், பள்ளம். இப்போ இடையின எழுத்துக்களில் இன எழுத்தாக வருவது இடையின எழுத்துக்களில் இல்லை உள்ள எழுத்துக்களே தான். சரிங்களா? அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இன எழுத்துக்கள் வந்து பார்த்தோம். ஸோ இன எழுத்துக்கள் என்றால் என்ன, எது எது இன எழுத்தாக வரும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இதில் மெயினாக வர்றது நம்ம மெய் எழுத்துக்களில் உயிர்மெய் எழுத்துக்களில் பிரிக்கிற அந்த கசட தபர வல்லின மெய்கள், மெல்லின மெய்கள், அது மட்டும் மறந்துடாதீங்க. ஸோ அதை நீங்கள் வந்து வரிசைப்படுத்தி இந்த மாதிரி வரிசைப்படுத்தி பார்த்தீங்கன்னா எதுக்கு எது இன எழுத்துக்கள் அப்படின்றத ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கிற முடியும். ஓகேங்களா? ஸோ இடையின எழுத்துக்கு எது வந்து இன எழுத்தாக வரும்னா இடையின எழுத்துக்கள் இருக்க அந்த எழுத்துக்களை குறில் அல்லது நெடில் தான் வந்து இன எழுத்தாக வரும். ஓகேங்களா? உயிர் எழுத்துக்களில் வந்து எது வந்து நெடிலாக இருக்கும்னா குறில் எழுத்துக்கு நெடில் வந்து இன எழுத்தாக இருக்கும். நெடிலுக்கு வந்து குறில் எழுத்துக்கள் வந்து இன எழுத்தாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் இன எழுத்துக்களில் வந்து இருக்குது. ஸோ இதுலேருந்து தான் நம்மளுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இந்த வார்த்தைகள் கொடுத்து நமக்கு கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு கொஷின்ஸ் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம இன எழுத்துக்கள் டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் இலக்கண டாப்பிக்லாம் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.